இதய வேந்தனே இயேசுவே உம்முடைய இறை வெளிப்படுத்தி நித்தியத்திற்கும் தெய்வீக அன்பினால் எரிந்து கொண்டிருக்கும் உம்முடைய திரு இருதயத்திற்கு செலுத்துகின்றோம் என்று தொடர் தோல்விகளாலும் நிதி நெருக்கடிகளாலும் சொல்லன்னா வேதனைகளாலும் மனச்சோர்வடைந்து இனி இருந்தாலென்ன என்ற கட்டத்திற்கு கடந்து சென்று கண்ணீரே என் உணவாயிற்று என்று சங்கீத ஆசிரியர் சொல்லுவது போல கஷ்ட ஜீவிதம் காக ஜபிக்கின்றோம் வல்லமையுள்ள தெய்வமே இம்மனிதர்களுக்கு மனதைரியம் தாரம் எஸ் சாயா புத்தகம் இயல் ஐம்பத்தி ஒன்பது இறை சொற்றொடர் ஒன்றில் நாங்கள் வாசிப்பது போல மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை என்ற உண்மையை இவர்கள் உணரட்டும் அதே வேளையில் எதுவுமே மாய மந்திரம் போல உடனே மாறாது மனித முயற்சிகள் இல்லாமல் கடவுள் தரும் ஆசீர் பரிபூரணமாவதில்லை என்பதை இவர்கள் என்பதை இவர்கள் முதற்கண் உணர்ந்து முதல் படியாக தங்களின் கடமைகளை தவறாது நிறைவேற்றிவிட்டு இறை ஆசீர் கேட்டு இறைஞ்சுகின்ற பொழுது நிச்சயம் இறைவன் பதிலளிப்பார் என்ற உண்மையை இவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக இத்துன்புறும் மனிதர்களுக்கு மன அமைதியையும் எதையும் எதிர்கொண்டு செயலாற்றுகின்ற செயல்திறனையும் தந்து நீரே இவர்கள் தொடர்ந்து வழிநடத்த வேண்டுமாய் இறக்க மிகுந்த இறைவனே உம்மை நாங்கள் இறைஞ்சி வேண்டுகின்றோம் ஆமேன்